கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் தொடர்மழை காரணமாக நாட்டின் பல பகுதிகளும் நீரில் மூழ்கிய நிலையில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்படைந்து காணப்படுவதோடு வெள்ள நீர் குடிமனைக்குள் புகுந்தமை காரணமாக பலர் இடம்பெயர்ந்து பாடசாலைகளிலும் பொது இடங்களிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சம் புகுந்துள்ளனர். அது மட்டுமின்றி நாட்டில் ஆறுகள், குளங்கள் என்பவற்றின் நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்ததோடு அவற்றின் வான்கதவுகளும் பல அடிகள் திறக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் கல்முனை நகரின் பாண்டிருப்பு பிரதேசத்தில் கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் அடைமழை காரணமாக வீடுகள், வீதிகள், ஆலயங்கள் மற்றும் பொது கட்டிடங்கள் என்பன மழை வெள்ளத்தினால் நிரம்பி காணப்படுகின்றன. அந்த வகையில் பாண்டிருப்பு பிரதேசத்தில் கடந்த சில நாட்களாக எடுக்கப்பட்ட ஒளிப்படங்களின் தொகுப்பே நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது.
இவ்வாறான நிலையில் பாண்டிருப்பு பிரதேசவாசி ஒருவர் கருத்து தெரிவிக்கையில்,
இப்போ பார்த்தீங்கன்னா மழை ஒரு கிழமையாக பெஞ்சு கொண்டே இருக்கு. அதோட வளவுகளுக்குள்ளேயும் சரி ரோட்லேயும் சரி தண்ணி தான் நின்று கொண்டு இருக்கு. இதால் வேலை வெட்டிக்கு போகிறதும் கஷ்டமாக இருக்கு. பிள்ளைகள் டியூஷனுக்கு போகிறதும் பெரிய சிரமமாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிறபடியாக நுழம்பு பெருசாக பெரிய ஏறி கொண்டே இருக்கு. அதால் நோய்வாய் வர இதுகளும் இதாக இருக்கு. அதோட டிராவலில் படுக்கிறதும் கஷ்டமாக இருக்கு. இதுக்கு உரிய அதிகாரிகள்லாம் ஏதாவது நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும்.
ஃபேஸ்புக் செய்திகளுக்காக பாண்டிருப்பிலிருந்து ஒளிப்பதிவாளர் லிங்காவுடன் தெய்வா மற்றும் சாமி.